அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நாம் அனைவருமே அவசியமாக இரவில் ஓத வேண்டிய ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை கட்டாயம் நம்ம எல்லோருமே சொல்லணும். ஒரு முறையாவது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம சொல்லணும். அப்படி சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களில் அதிகம் அதிகம் தருவான். அது செல்வமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், அல்லது அன்பாக இருக்கலாம், ஈமானாக இருக்கலாம். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான், அதிகம் அதிகம் தரும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை இரவில் நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு கிடைக்கும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாழவே முடியலை அப்படிங்கிற பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், அதை அனைத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். ஏன்னா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுக்குறான். எனவே உங்களோட பிரச்சனை நீங்கி உங்களோட மனசுக்கு பிடிச்ச ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை மட்டும் இரவில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி 41 முறை சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக ஆசைப்படுற விஷயமும் இனி நடக்க தொடங்கும். உங்களோட ஒவ்வொரு ஆசையும் இனி வெற்றி பெறும். உங்களோட ஒவ்வொரு பிரச்சனையும் முடிவுக்கு வரும். அது மட்டுமல்ல, இதை சொல்லி பாருங்கள் இன்றைக்கு இரவே. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்படுற விஷயங்கள் கூட நடக்க தொடங்கும். அது மட்டுமல்ல, பணமும் பரக்கத்தும் நாளைக்கே உங்களை தேடி வரும். அப்பேற்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா ஷக்கூரு, நன்றிகள் அறிந்தவனே. இப்போ நம்ம நன்றி சொல்கிறோம் அல்லாஹ்வுக்கு அப்படின்னா அதை அறியக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இந்த திருநாமத்தை நீங்கள் இரவில் 100 முறை தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மாறத் தொடங்கும். அது மட்டும் இல்லை, அன்றாடம் ஏதாவது ஒரு வேளையில் நீங்கள் 41 முறை யா ஷக்கூரு அப்படின்னு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கேட்குறத விடவும் அதிகம் அதிகம் தருவான். உங்களோட ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். ஏன்னா நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாவே நமக்கு நிறைய தர்றேன் அப்படின்னு வாக்குறுதிகளை கொடுக்குறான். எனவே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக நன்றி செலுத்த தயாராகுங்க. யா ஷக்கூரு சொல்லுங்கள். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீடு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழ்லையே குரானை ஓதணும், எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.